Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான சிம்பிளான முறையில வந்து செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. மீதமான சப்பாத்தி இருந்தா இது போல ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப அட்டகாசமா இருக்கும், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வர பிள்ளைங்களுக்கு இது போல செய்து கொடுங்க, கொஞ்சம் கூட வந்து மீதம் வைக்க மாட்டாங்க. இப்போ இது வந்து நான் மார்னிங் செஞ்சு வச்ச சப்பாத்தி தாங்க இது. பாருங்க, மீதம் ஆயிடுச்சு. இப்போ இதுல வந்து ஒரு சிம்பிளான முறையில ரொம்ப டேஸ்டியா வந்து எப்படி செய்யுதுன்ட்டு பாக்கலாங்க. நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸுகளை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து சப்பாத்தி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு சப்பாத்தி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு கடாய் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். இதுல கொஞ்சமா வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு பட்டையை வந்து ரெண்டா உடச்சி நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய். இது வந்து பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரே மாதிரி செய்யாம இது போல டிஃப்ரெண்டான முறையில பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. கொஞ்சம் கூட வந்து மீத வைக்க மாட்டாங்க, விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமா வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு சப்பாத்தியில் தான் எடுத்திருக்கோம், அதனால அரை டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பச்சை வடெல்லாம் போயிட்டு நல்லா வந்து வதங்கி வரணும். பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லாவே வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா பழுத்து பழமா பார்த்து எடுத்துக்கோங்க. தக்காளி பழம் நல்லா வந்து மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமா மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள். இது எல்லாம் சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் மினிட்டுக்கு வதக்கி விட்டா கரெக்டா இருக்கும். பாருங்க, நல்லாவே வந்து நம்ம பச்சை வாடை போற வரைக்கும் வறுத்து விட்டுக்கிட்டோம். கொஞ்சமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கொதிச்சு வந்து ட்ரை ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நம்ம சேர்த்த தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ வந்து இந்த மிடில் மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு முட்டையை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா வந்து ஆயில் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து சேர்த்துக்குங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு பிஞ்சு அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா வந்து முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. பாருங்க, ஓரளவுக்கு வந்து முட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, முட்டை நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப மசாலாவோட சேர்ந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸுகளா வர்றதுக்காக தான் நம்ம இது போல செய்தோம். இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சப்பாத்தியை வந்து ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க.
பாருங்க, நம்ம சப்பாத்தியும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். அவ்வளவுதாங்க, நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. என்ன குழம்பு சேர்து என்ன சைடிஷ் சேர்துன்னு சொல்லிட்டு நீங்க வெயிட் பண்ணாதீங்க. இது போல வந்து செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, இதுக்கு மேல கொஞ்சமா வந்து நம்ம வெங்காயத்தை வந்து தூவிக்கலாம். இதுக்கு மேல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோளப்பொரியும் வந்து தூவிக்கலாங்க. இது போல ஒரு முறை நீங்க பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க, இதே தான் வேணும்ட்டு கேட்பாங்க. டேஸ்டியான இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.